ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம unipu பூரி தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் இப்போ ஒரு அரை கிலோ மைதா எடுத்துருக்கேங்க. இப்போ ஜலிச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கிலோ எடுத்துக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ இதில் பிசையிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்குங்க. நம்ம ஸ்வீட் செஞ்சாலே கொஞ்சம் உப்பு போட்டால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. முதல்ல பார்த்திங்கன்னா அந்த நெய்யை எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நான் நெய் சேர்க்குறேங்க. உங்களுக்கு நெய் இல்லைன்னா நீங்கள் டால்டா கூட சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க. இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு நெய் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கையில் பிடிக்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வரணும் மாவு. இந்த அளவுக்கு உங்களுக்கு நெய் சேர்க்கணுங்க. அதாவது அரை கிலோ மாவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் நெய் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஃபுட் கலர் வந்து பார்த்திங்கன்னா லெமன் எல்லோ சேர்க்குறேங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது இப்போ கடைகள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர்ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி பேக்கரி ஸ்டைலில் செய்கிறதுனால நான் கலர் சேர்க்குறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் டைட்டாக பிசையணும் மாவு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக பிசையணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லோ கலர் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம். ரெட்டு கூட போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இல்லை ரெட்டும் லெமன் எல்லோவும் கலந்து போட்டிங்கன்னா இப்போ ஜாங்கிரி கலரில் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சிக்கணும். இது அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். மேலே கொஞ்சமாக நெய் தடவி வச்சிடலாங்க. ஏன்னா மாவு காயாத இருக்கிறதுக்கும் கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். இது மாதிரி நெய் தடவுனா, நெய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் எண்ணெய் கூட தடவி வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு 10 நிமிஷம் ஆயிடுது. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இந்த அளவுக்கு நம்ம பிசையணும். மாவு நல்லா பிசைஞ்சால் தான் உங்களுக்கு அந்த சாஃப்டாக கிடைக்குங்க. உங்களுக்கு பூரி சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். திரும்பவும் நம்ம அதோட பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா மேலே தடவி வச்சுருக்கிற நெய்யை சேர்த்து பிசையணும் இல்லைங்களா? அதனால் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு உருண்டை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பூரி திரட்டுற மாதிரி திரட்டி எடுத்துக்க வேண்டியதாங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். ஏன்னா இந்த உருண்டை உருட்டினதை இது ஓரமாக வச்சுக்கலாங்க. இது மாதிரி நம்ம ஒரு 5 உருண்டை உருட்டிக்கலாங்க. ஏன்னா நம்ம ஒரு 5 5 பூரியாக மேலே மேலே வச்சு நம்ம செய்ய போகிறோம். இந்த அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கிறோம். ஒரு 5 உருண்டை எடுத்துக்கலாம். மாவு எடுக்கும்போது கொஞ்சம் சமமாக எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மெலிசாக பூரி திரட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பூரி மேலே பூரி அடுக்கிறதுக்கு கரெக்டாக உங்களுக்கு இருக்கும். மொத்தமாக போட்டிங்கன்னா 2 பூரிக்கு மேலே உருட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப மொத்தமாக போட்டிங்கன்னா வேகிறதுக்கு இதாக இருக்கும். இப்போ நம்ம மாவு தொட்டுக்கலாங்க. இது மாதிரி காஞ்ச மாவு மைதா மாவு எடுத்துகிட்டு அதுலேருந்து நம்ம தொட்டு கொஞ்சம் உருட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பூரி திரட்டுற மாதிரி திரட்டிக்கலாங்க.
ஒரு ஒரு தடவையும் நம்ம உருட்டும் போது கொஞ்சம் மாவு தொட்டிங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு திரண்டு வரும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்ம மெலிசாக உருட்டி எடுத்துக்கணுங்க. இதே மாதிரி ஒரு 5 பூரி உருட்டிக்குங்க. இப்போ ஒரு தட்டில் வச்சுக்கலாம். உருட்டும் போது நல்லா உருட்டி இது மாதிரி ரவுண்டாக உருட்டிட்டிங்கன்னா நம்ம திரட்டும் போது அழகாக ரவுண்ட் ஷேப்பில் நம்மளுக்கு கிடைக்கும். பார்த்திங்கன்னா 5 பூரி உருட்டிட்டோங்க. இப்போ எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பூரியுமா எடுத்து நம்ம நெய் தடவிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா மைதா போடணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மெலிசாக திரட்டணும். அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நீங்கள் நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட தடவிக்கலாம். அந்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரிஞ்சு கொடுக்கறதுக்கு தான் நம்ம இடையில இடையில நெய் தடவுறோம். எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி இந்த அளவுக்கு இந்த மாதிரி தடவிக்கலாம். தடவிட்டு கொஞ்சமாக காஞ்ச மைதாவை வந்து இதில் சேர்த்து போட்டுக்கலாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஒரு லேயருக்கும் ஒட்டாமல் உங்களுக்கு பிரிஞ்சு கொடுக்கும். நல்லா சூப்பராக உங்களுக்கு அந்த லேயர் கிடைக்குங்க. அவ்வளோதான். திரும்பவும் இதே மாதிரி தாங்க. திரும்பவும் இன்னும் ஒன்று வச்சுட்டு திரும்பவும் அதே ப்ராசஸ் தாங்க பண்ணிவிட்டு அது மேலே வந்து மைதாவை போட்டுடணும். இதே மாதிரி நீங்கள் மீதி இருக்கிற 3 பூரியும் அடுக்கிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு எடுத்துடணும். ஈவனாக வந்து உங்களுக்கு இந்த கையால் பண்ணி விட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். அவ்வளோதாங்க. இந்த கார்னரில் இருக்கிறத லைட்டாக நம்ம வெட்டி எடுத்துடலாம். இப்போ நான் கத்தியால் கட் பண்ணுறேங்க. ஒரு நூல் இருந்தால் கூட அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. கட் பண்ணமோ அந்த பக்கத்தை நேராக வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இப்போ நம்ம மாவு தொட்டுட்டு லைட்டாக திரட்டிக்கலாங்க. ரொம்ப மாவு தேவையில்லை, கொஞ்சமாக போட்டால் போதும். ரொம்ப அழுத்தி திரட்டக்கூடாதுங்க. லைட்டாக நம்ம உருட்டினாலே போதும். ஏன்னா உள்ளெல்லாம் நெய் இருக்குது இல்லைங்களா, அது ஈஸியாக நம்மளுக்கு வெளியில் வராத அளவுக்கு நம்ம ஈஸியாக நம்ம திரட்டி எடுக்கணும்.
அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம திரட்டி எடுத்துக்கணுங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் திரட்டி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப்பில் ஒரே ஈவனாக ஊற்றி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ இது பார்த்திங்கன்னா 1 கிலோ சர்க்கரையை வந்து நான் ஜீராவுக்கு காய்ச்சி வச்சுக்கிறேங்க. ஒரு கம்பி பதத்துக்கு ஜீரா காய்ச்சி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம அந்த பூரியை சுட்டு நம்ம ஜீராவில் போட்டு எடுக்க போகிறோம். இது அப்படியே காயட்டுங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா சூடு பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்ம பாதுஷா மாதிரி தாங்க இதுவும் பொறுமையாகவே நம்ம மிதமான சூட்டில் வந்து நம்ம வேக வச்சு எடுக்கணும். ஏன்னா உள்ளே நம்ம லேயர் லேயராக வச்சுருக்கறனால வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் வேகமாக வச்சுட்டு நீங்கள் பொரித்து எடுத்தீங்கன்னா டக்குன்னு மேலே இருக்கிறது மட்டும் வெந்துருங்க, உள்ளே வந்து வேகாது. அதனால் மிதமான சூட்டில் நம்ம வேக வச்சு எடுக்கணுங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்குது பாருங்கள் பூரி. இதில் ஜீராவில் நனைஞ்சதுன்னா நல்லா சூப்பராக பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும் இது. அவ்வளோதாங்க. நல்லா அந்த எண்ணெயோடைய ஓசை நல்லா அடங்கிடுது பாருங்கள். கலர் ரொம்ப மாற தேவையில்ல. நம்ம மிதமான தீயில வந்து வேக வச்சோன்னா உங்களுக்கு அடி லேயர் வரைக்கும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் செஞ்சு வச்சுட்டு ஒரு வாரம் கூட நீங்கள் வெளியிலே வைக்கலாங்க, வீணாக போகாது. அதே நீங்கள் ஹை ஃப்ளேமில் பொரித்து எடுத்தீங்கன்னா உள்ளே வேகாதுங்க, உங்களுக்கு கெட்டு போகிற மாதிரி ஆகிடும். இது சூப்பராக பாருங்கள், நல்லா உங்களுக்கு நிறம் மாறி இருக்குது. அதுக்கு இல்லாமல் நல்லா உள்ள லேயர் வரைக்கும் வெந்திருக்குது பாருங்கள். இப்போ எடுத்துடலாங்க. அதே மாதிரி எடுத்த உடனே நம்ம ஜீராவில் போடக்கூடாது, நல்லா ஆறட்டங்க. அதில் இருக்க எண்ணெய்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஜீராவில் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அந்த சூட்லேயே உள்ளே மாவு இருந்ததுன்னா வெந்துடும். அதுக்கப்புறமேலாம் நீங்கள் ஜீராவில் போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம மாறினதை எடுத்துடலாம். இருக்கிற பூரி அதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பூரி பார்த்திங்கன்னா நல்லா சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அந்த எண்ணெயெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் ஜீராவில் சேர்த்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா நான் 10 நிமிஷம் ஆகிடுது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஜீராவில் போடுங்க. நல்லா உங்களுக்கு லேயர் லேயராக கிடச்சிருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு லேயராக இருக்குது. ரொம்ப பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கையால் நொறுக்குனாலே அந்த அளவுக்கு உங்களுக்கு பொடியாகிடுது. அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜீராவில் போட்டு எடுத்துக்கலாம். ஜீராவில் போட்டு உடனே எடுத்துடணுங்க, ரொம்ப அதில் ஊற தேவையில்ல. அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்வீட் பூரி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்வீட் பூரி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.